எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். பாமக பாஜகவோட கூட்டணியா? வெளியான முக்கிய செய்தி. நேற்று இரவிலிருந்து சமூக வலைதளங்கள்ல பல பாமக சொந்தங்கள் அதிமுகவோட பாமக கூட்டணி சேராது போல இருக்கு, பாஜகவோட தான் கூட்டணி, இதை நாம எதிர்பார்க்கல, இதை நாம எதிர்பார்த்து நாம பயணப்படல, அதிமுகவோட தான் நம்ம பயணப்பட்டிருக்கணும், அதிமுகவோட தான் வந்து நாம பயணப்படணும், பாமக இந்த முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பாஜகவோட தான் பாமக கூட்டணி அப்படின்ற ஒரு வதந்தி செய்தியை பரப்பிட்டு இருக்கிறாங்க. இது உண்மையும் பொய்யும் கலந்த விஷயமாவும் இருக்கலாம். இது உண்மையாவும் மாறலாம், பொய்யாவும் மாறலாம். இந்த விஷயத்தை பாமக தலைமை இப்ப வரைக்கும் அறிவிக்கல, புரியுதுங்களா? பாமக தலைமை பாஜகவோட கூட்டணி அப்படின்னு அறிவிச்சிருந்தாலோ, பாமக தலைமை அதிமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி அப்படின்னு அறிவிச்சிருந்தாலோ, நாம நமக்கு தனிப்பட்ட முறையில பாஜகவை பிடிக்கல, எனக்கு தனிப்பட்ட முறையில அதிமுக மேல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் நாம கருத்துக்களை பதிவு பண்ணலாம். கருத்துக்களை மட்டும்தான் பதிவு பண்ணலாமே ஒழிய கூட்டணியை நாம முடிவெடுக்க கூடாது, முடிவெடுக்கவும் முடியாது. இந்த சிந்தனையை அனைத்து பாமக சொந்தங்களும் மனசுல நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்க விரும்புறேன். புரியுதுங்களா? எய்தர் பாமக பாஜகவோட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாலோ, எய்தர் ஏடிஎம்கே பாமக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாலோ, நம்மளுடைய போக்கஸ் முழுக்க முழுக்க வெற்றி வெற்றி வெற்றி, அதை நோக்கித்தான் நம்ம பயணப்படணும். புரியுதுங்களா? எனக்கு பாஜகவை பிடிக்காது, அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்றதும், எனக்கு அதிமுக மேல விருப்பம் கிடையாது, அதிமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா பாமக கூட்டணி போறதுக்கு மேல விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லி அங்க நான் வாக்கு செலுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்றதும் முட்டாள்தனமான விஷயம், முட்டாள்தனமான விஷயம். புரியுதுங்களா? இதெல்லாம் நம்மளுடைய தனிநபர் விருப்ப விருப்பங்கள், தனிநபரோட விருப்பங்களையும் தனிநபர்களுடைய வெறுப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தலைமை முடிவெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். புரியுதுங்களா? நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா விசிகாவுக்கு ரெண்டே ரெண்டு சீட்டு தான் வந்து கொடுத்தாங்க. எவ்வளவு நேர்த்தியா வந்து பார்த்தீங்கன்னா அதற்காக போராடி வெற்றி பாதைக்கு போவாங்க அப்படின்னு நாம சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இப்படித்தான் இருக்கணும்.
2 சீட்டா வெற்றி பாதையை நோக்கி ஓடணும். நமக்கு 10 சீட்டா வெற்றி பாதையை நோக்கி ஓடணும். புரியுதுங்களா? இந்த எண்ணம் மட்டும்தான் இருக்கணும் நம்மளுக்கு. அது அதிமுக பாஜக யாரோட வேணாலும் கூட்டணி இருக்கட்டும், கூட்டணி இல்லாமலும் இருக்கட்டும், அது நம்மளுக்கு பிரச்சனையே இருக்கக்கூடாது. நம்மளுடைய சிந்தனை முழுக்க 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 யாருடன் பாமக தலைமை கூட்டணி அறிவிப்பு செய்தாலும் நம்மளுடைய ஃபுல் போக்கஸ் வெற்றி வெற்றி வெற்றி. நாம நிக்கிற தொகுதியில நாம வெற்றி பெறணும், அதற்கான வேலையத்தான் நாம செய்யணும். புரியுதுங்களா? தனிப்பட்ட முறையில எனக்கு மோடியை பிடிக்கல, தனிப்பட்ட முறையில எனக்கு எடப்பாடியை பிடிக்கல, தனிப்பட்ட முறையில எனக்கு கூட்டணியே பிடிக்கல அப்படின்றதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய தனிநபர் விருப்பங்கள். புரியுதுங்களா? தனிநபர் விருப்பத்தை கூட்டணி தலைமை வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்றத விமர்சனமோ அதை தப்புனோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? தனிநபர் விருப்பம், ஆமாங்க எனக்கு இந்த கூட்டணி மேல விருப்பம் இல்லை தான், ஆனா நான் பாமக ஓட்டு போட்டு நான் மட்டும் பயணப்பட்டு இந்த மனநிலை இருக்கணும். இந்த மனநிலை இருந்தா மட்டும்தான் நம்மளை வெற்றி பாதைக்கு நம்மளால போக முடியும். கட்சியுடைய பலம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசா மாறும். நம்மளுடைய அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் இன்னும் நாம வலுவாக மாறுவோம். புரியுதுங்களா? உட்காந்துக்கிட்டு நாம உட்காந்துக்கிட்டு இதே மாதிரி சொல்லிக்கிட்டு இதே மாதிரி பேசிக்கிட்டே திரிஞ்சோம் அப்படின்னா நமக்கான வெற்றி பாதையே இங்க உருவாகாது. அது முதல்ல புரிஞ்சுக்கங்க. வெற்றி தாங்க எல்லாத்தையுமே தீர்மானிக்கும். பாமக 10 சீட்டை வாங்குது, 5 சீட்டை வாங்குது, 8 சீட்டை வாங்குது, 12 சீட்டை வாங்குது, 15 சீட்டை வாங்குது, அதெல்லாம் பாமக தலைமை முடிவு பண்ணிக்கும். தலைமை முடிவு பண்ணி எத்தனை தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அறிவிக்கிறாங்களோ, யாரோட கூட்டணி அறிவிக்கிறாங்களோ அவர்களுடைய கூட்டணியிலையும் அந்த தொகுதிகளிலையும் நாம எப்படி வெற்றி பெறலாம் அப்படின்ற சிந்தனை மட்டும்தான் இருக்கணுமே ஒழிய, நேற்று இரவுல இருந்து பதிவு பண்றது போல பல பாமக சொந்தங்கள் பதிவு செய்யறதை நிறுத்திட்டு வெற்றி பாதையை நோக்கி எப்படியெல்லாம் நம்ம பயணப்படணும் அப்படின்ற விஷயத்தை பதிவு செய்யுங்க அப்படின்னு எல்லா பாமக சொந்தங்களுக்கும் இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்க விரும்புறேன். புரியுதுங்களா? பாஜகவோட கூட்டணி இருந்தா என்ன பிரச்சனை, அதிமுகவோட கூட்டணி இருந்தா என்ன பிரச்சனை, கூட்டணியே இல்லாம இருந்தா என்ன பிரச்சனை? நமக்கு தேவை வெற்றி. புரியுதா? நமக்கு தேவை வெற்றி. நாம பாமக சார்ந்து பயணப்படுறோம் அப்படின்னா நமக்கு சார்ந்தது வெற்றி, வெற்றி, வெற்றி. அந்த வெற்றிக்கு நாம எப்படி பாடுபடணுமோ, நாம அந்த வெற்றியை நோக்கி எப்படி பயணப்படணுமோ அந்த சிந்தனை மட்டும்தான் பாமக சொந்தங்களுக்கு இருக்கணும், இருக்கணும், இருக்கணும். அதை தாண்டி தனிநபர் விருப்பம், இங்க இது ஏறி போச்சு, அங்க அது ஏறி போச்சு, இங்க வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து பாத்தீங்கன்னா சரிப்பட்டு வராது, இங்க அது சரிப்பட்டு வராது, இங்க இவர்களோட கூட்டணி சரிப்பட்டு வராது, அவர்களுடைய கூட்டணி சரிப்பட்டு வராது, எனக்கு மோடியை பிடிக்காது, எனக்கு எடப்பாடியை பிடிக்காது, எனக்கு கூட்டணியே பிடிக்காது, அப்புறம் எனக்கு பாமகவே பிடிக்காது, பாமக செய்யறது பூரா பிடிக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசுறதெல்லாம் நிறுத்திட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து தெளிவா யோசிச்சு கூட்டணி அறிவிச்சாங்க அப்படின்னா கூட்டணி அறிவித்த பிறகு நாம வெற்றி பாதையை நோக்கி எப்படி பயணப்படலான்ற சிந்தனை மட்டும்தான் அனைத்து பாமக சொந்தங்களுக்கும் இருக்கணும். இந்த நேரத்துல தான் மாற்று கட்சியில் இருக்கிறவங்க பூரா நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா திசை திருப்பி மடை மாற்றி கண்டவனுக்கெல்லாம் ஓட்டு போட வச்சிருவான். இந்த நேரத்துல தான் பாமக செய்யறது பூரா வன்னியர் சமூகத்துக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு கட்டமைக்க முயற்சி எடுப்பான். அந்த முயற்சியில வன்னியர்கள் பலி ஆடுகளாக மாறிட வேண்டாம். புரியுதா? சமூக வலைதளங்கள்ல பலர் பதிவு பண்றதை பார்த்தா நாளைக்கு உங்களை பலியாடாவே மாத்திடுவாங்க மற்ற கட்சியில இருக்கிறவங்க பூரா. நான் அன்னைக்கே சொன்னேன்ல, நான் இன்னைக்கே சொன்னேன்ல, நான் அப்பவே சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய தனிப்பட்ட விருப்ப வெறுப்பங்களை நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா திணிச்சு நம்மளுடைய மனநிலையிலிருந்து பாமகவுக்கு வாக்கு வங்கியை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கிறதுக்கான வேலையைத்தான் செய்வான். அதை பாமக சொந்தங்கள் யோசிக்கணும், புரிந்து கொள்ளணும், புரிந்து கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பயணப்படணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக சொல்ல விரும்புறேன். பாஜகவோட பாமக கூட்டணி சேர்ந்தாலும் நாம வெற்றி பாதைக்கு போறோன்ற எண்ணம் இருக்கணும். பாமக அதிமுக கூட்டணி உறுதியானாலும் நாம வெற்றி பாதைக்கு போறோன்ற எண்ணம் மட்டுமே நமக்கு இருக்கணுமே ஒழிய மித்த விஷயத்தை பூரா நம்ம கடந்து போயே ஆகணும். இன்னும் ஓரிரு நாள் இல்லை, இந்த ஒரு வாரம் நமக்கு உறுதியா தெரிஞ்சிடும் பாமக தலைமை யாரோட கூட்டணி அப்படின்னு. 2 நாட்களுக்கு முன்பு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை போயிருக்கிறாரு. அவர் அதிமுகவோட பேசியிருக்கலாம், பாஜகவோட பேசியிருக்கலாம், யாரோட வேணாலும் பேசியிருக்கலாம். அது தலைமை முடிவெடுக்கும். தலைமை முடிவு பண்ணி இவர்களோட கூட்டணிக்கு போகலாம் அப்படின்ற சிந்தனையை அவங்க முடிவெடுப்பாங்க. அந்த முடிவு நமக்கு சாதகமாகவும் நமக்கு ஒரு வெற்றி வாய்ப்பாகவும் மாற்றிக்கொள்வதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பலமா மாறும். அந்த பலத்தை இழந்துடாதீங்க. அந்த பலத்தை கூறு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பதிவுகளா பதிவு பண்ணிடாதீங்க அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் அனைத்து பாமக சொந்தங்களுக்கும் விமல்வர்மன் சார்பாக நான் கேட்டுக்க விரும்புறேன். புரியுதுங்களா? நான் இந்த செய்தியை சேர்க்கத்தான் வந்தேன். காணொலியோடைய விஷயத்தை பார்த்த பின்னாடி ஐயோ இவங்களோட கூட்டணியா அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்திருப்பீங்க. பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனநிலை எப்பொழுதுமே யாருடன் கூட்டணி அறிவித்தாலும் அந்த கூட்டணியோட பயணப்படுவதுதான் நமக்கான பலம் அப்படின்ற எண்ணத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நாம கட்சியோட பயணப்படணும் அப்படின்ற எண்ணம் மட்டுமே மனசுல மேலோங்கி வச்சுக்கிட்டு பயணப்படுங்க அப்படின்னு அனைத்து பாமக சொந்தங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.